வெந்நீர் மற்றும் ஐஸ் ஒத்தட சிகிச்சை, Hot And Cold Application. வலி அல்லது காயங்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் வெந்நீர் அல்லது ஐஸ் ஒத்தடங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த எளிய ஆனால் சக்தி வாய்ந்த முறைகள் வலியை குறைக்க உதவுவது மட்டுமல்லாமல் தசை திரிபு, அதாவது மசில் டென்ஷனை குறைப்பது, இரத்த நெரிசலை அதாவது பிளட் கன்ஜெஷனை குறைப்பது, குணப்படுத்தும் செயலை விரைவாக்குவது ஆகியவற்றிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வீக்கம் மற்றும் வலியை குறைப்பதும் சுளுக்கு ஏற்பட்டால் நிவாரணம் அளிப்பதும் இதன் நோக்கமாகும். முதலில் வெந்நீர் ஒத்தடம் அதாவது ஹாட் அப்ளிகேஷன் பற்றி அறிந்து கொள்வோம். ஹாட் அப்ளிகேஷன் இந்த செயல்முறைக்கு தேவைப்படும் பொருட்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மூடியுடன் கூடிய ட்ரே, வெந்நீர் பை அதாவது hot water bag, kidney tray, jug, towel, cover, வெந்நீர், மேக்கின்டோஷ். வெந்நீர் ஒத்தடம் கொடுக்கும் செய்முறையை அறிந்து கொள்வோம் வாங்க. செயல்முறையை நோயாளியிடம் முழுமையாக விளக்கி அவரது சம்மதம் பெறுங்கள். தேவைப்பட்டால் அவர்களின் பிரைவசியை பாதுகாக்க கர்டைன்ஸை போடவும். இப்போது உங்கள் கைகளை சோப் அல்லது ஹேண்ட்வாஷ் பயன்படுத்தி கழுவவும். நோயாளிக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் எடுத்து செல்லுங்கள். நோயாளிக்கு வசதியாக இருக்கும் வகையில் அவரை படுக்க அல்லது உட்கார வையுங்கள். இப்போது ஹாட் வாட்டர் பேக்கின் மூடியை திறந்து பாதுகாப்பான சமதள மேற்பரப்பில் வைக்கவும். பேக்கை அழுத்தி அதில் உள்ள காற்றை வெளியேற்றவும். தண்ணீரின் வெப்பநிலையை அதாவது சூடை சரிபார்த்து அதை பேக்கில் நிரப்பவும். தண்ணீர் கசியாத வகையில் மூடியை டைட்டாக மூடவும். ஹாட் வாட்டர் பேக்கின் கொள்ளளவில் மூன்றில் ஒரு பங்கை மட்டுமே நீரை நிரப்ப வேண்டும். நீரை நிரப்பும் போது சில நீர்த்துளிகள் வாட்டர் பேக்கில் விழுந்தாலோ அல்லது பேக் நனைந்தாலோ அதை ஒரு டஸ்டர் அல்லது உலர்ந்த துணியால் நன்கு துடைக்கவும். பேக்கை தலைகீழாக திருப்பி தண்ணீர் கசிவு இருக்கிறதா என்று கவனமாக சோதிக்கவும். பேக் கசிந்தால் உடனடியாக அதை மாற்றவும். இப்போது நோயாளி வெப்பநிலையை இதமாக தாங்கிக் கொள்ள உதவும் வகையில் ஹாட் பேக்கை ஒரு டவலில் சுற்றி வைக்கவும். நோயாளி உடலின் வெந்நீர் ஒத்தடம் அதாவது ஹாட் அப்ளிகேஷன் கொடுக்க வேண்டிய பாகத்திற்கு அருகில் ஒரு மேக்கின்டோஷ் ரப்பரை வைக்கவும். பாதிக்கப்பட்ட பகுதியில் பேக்கை வைத்து இருபது முதல் முப்பது நிமிடங்கள் வரை இதுபோல ஒத்தடம் கொடுங்கள். தேவைப்பட்டால் அவ்வப்போது பேக்கின் இடத்தை மாற்றலாம். ஒரே இடத்தில் தொடர்ந்து வைக்க வேண்டாம். வெந்நீர் ஒத்தடம் முடித்த பிறகு நோயாளிக்கு அருகில் உள்ள அனைத்து பொருட்களையும் அகற்றவும்.
சிகிச்சை அளிக்கப்பட்ட உடல் பகுதிக்கு அருகில் ஈரப்பதம் இருந்தால் அதை துடைக்கவும். நோயாளி சௌகரியமாக உணரும் வகையில் அவரை படுக்கவோ அல்லது உட்காரவோ வையுங்கள். உங்கள் கைகளை கழுவுங்கள். பிறகு செயல்முறையின் நேரம் மற்றும் தேதியை நோயாளியின் ஃபைலில் பதிவு செய்யவும். முன்னெச்சரிக்கைகள். அவ்வப்போது சிகிச்சை அளிக்கப்படும் பகுதியை பரிசோதிக்கவும். தோலில் ஏதேனும் சிவத்தல் அல்லது வீக்கம் உள்ளதா என பார்க்கவும். இருந்தால் உடனடியாக உங்கள் சீனியரிடம் தெரிவிக்கவும். நோயாளி மயக்க நிலையில் இருந்தால் வெப்பநிலையில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். நீரின் வெப்பநிலை நூத்தி இருபது டிகிரி ஃபாரன்ஹீட்டை, அதாவது தோராயமாக எழுபத்தி ஒன்று டிகிரி செல்சியஸை தாண்டக்கூடாது. இதுவரை நாம் வெந்நீர் ஒத்தடம், அதாவது ஹாட் அப்ளிகேஷன் கொடுப்பது பற்றி கற்றுக்கொண்டோம். இப்போது நாம் ஐஸை பயன்படுத்தி ஐஸ் ஒத்தடம், அதாவது கோல்டு அப்ளிகேஷன் செய்வது பற்றி பார்ப்போம். ஐஸ் ஒத்தடங்கள் அதிக காய்ச்சலை போக்கவும், வலியை குறைக்கவும், இரத்தப்போக்கை நிறுத்தவும், வீக்கத்தை குறைக்கவும், கடுமையான வெப்பத்தில் நோயாளிக்கு ஆறுதல் அளிக்கவும் பயனுள்ளதாக இருக்கும். ஐஸ் ஒத்தடத்திற்கு தேவைப்படும் பொருட்கள் பற்றி அறிந்து கொள்வோம் வாங்க. மூடியுடன் கூடிய tray, ice bag, ice, towel, உப்பு மற்றும் spoon, kidney tray, mackintosh, bowl, hammer, duster அல்லது உலர்ந்த துணி. வாங்க இப்போது ஐஸ் ஒத்தடம் கொடுக்கும் செயல்முறையை அறிந்து கொள்ளலாம். செயல்முறையை நோயாளியிடம் முழுமையாக விளக்கி அவரது சம்மதம் பெறுங்கள். தேவைப்பட்டால் அவர்களின் பிரைவசியை பாதுகாக்க கர்டைன்ஸை போடவும். இப்போது உங்கள் கைகளை சோப் அல்லது ஹேண்ட்வாஷ் பயன்படுத்தி கழுவவும். நோயாளிக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் எடுத்து செல்லுங்கள். நோயாளி சௌகரியமாக உணரும் வகையில் அவரை படுக்கவோ அல்லது உட்காரவோ வையுங்கள். நோயாளி உடலின் ஐஸ் ஒத்தடம், அதாவது கோல்டு அப்ளிகேஷன் கொடுக்க வேண்டிய பாகத்திற்கு அருகில் ஒரு மேக்கின்டோஷை வைக்கவும். ஐஸை சிறு துண்டுகளாக உடைக்கவும். முடிந்தால் இடித்து நன்றாக பொடியாக்கவும். இப்போது ஐஸ் பேக்கின் மூடியை திறந்து அதை ஒரு சமதள மேற்பரப்பில் வைக்கவும். ஐஸ் பேக்கின் கொள்ளளவில் மூன்றில் ஒரு பங்கை மட்டுமே ஐஸை நிரப்ப வேண்டும். இப்போது அதனுள் சிறிது உப்பு சேர்க்கவும். இது ஐஸ் விரைவாக உருகுவதை தடுக்கிறது. பிறகு பேக்கை பாதுகாப்பாக மூடவும். பேக்கின் மீது ஏதேனும் ஈரப்பதம் இருந்தால் ஒரு டஸ்டர் அல்லது உலர்ந்த துணியால் துடைக்கவும். பேக்கை ஒரு டவலால் சுற்றவும். பாதிக்கப்பட்ட பகுதியில் பேக்கை வைத்து இருபது முதல் முப்பது நிமிடங்கள் வரை இதுபோல ஒத்தடம் கொடுங்கள். தேவைப்பட்டால் அவ்வப்போது பேக்கின் இடத்தை மாற்றலாம்.
ஒரே இடத்தில் தொடர்ந்து வைக்க வேண்டாம். ஐஸ் ஒத்தடம் முடிந்த பிறகு நோயாளிக்கு அருகில் உள்ள அனைத்து பொருட்களையும் அகற்றவும். நோயாளி சௌகரியமாக உணரும் வகையில் அவரை படுக்கவோ அல்லது உட்காரவோ வையுங்கள். உங்கள் கைகளை கழுவுங்கள். பிறகு செயல்முறையின் நேரம் மற்றும் தேதியை நோயாளியின் ஃபைலில் பதிவு செய்யவும். நினைவில் கொள்ள வேண்டியவை: ஐஸ் ஒத்தடம் முப்பது நிமிடங்களுக்கு மேல் கொடுக்கக்கூடாது. ஐஸ் ஒத்தடத்தில் முதல் மற்றும் அடுத்த ஒத்தடத்திற்கும் இடையே ஒரு மணி நேர இடைவெளி இருக்க வேண்டும். நோயாளியின் உடல் வெப்பநிலை குறைவாக இருந்தால் ஐஸ் ஒத்தடம் கொடுக்கக்கூடாது.